Hello YouTube family, welcome to Sugan's home. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி லட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லட்டு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், செய்யறது கூட ரொம்ப சுலபம் தான். எப்பவுமே தீபாவளிக்கு ஒரே மாதிரி லட்டு செய்கிறோம்ல, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. டேஸ்ட்டில் எல்லாருமே மயங்கிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே லட்டு அழகாக இருக்குல்ல? வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவை எடுத்திருக்கேன். கோதுமை மாவை வந்து நல்லா ஜல்லிச்சு ஃபைன் பவுடராக இருக்கணும். அப்போ தான் இந்த லட்டு சூப்பராக வரும். ஜல்லிச்ச கோதுமை மாவை ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பெரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு போடும்போது அதோட வாசனையும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். அரை கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணால் சேர்த்திக்கலாம். நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நரைச்சி நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்தும் போது அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. ஈவனாக எல்லா பக்கமுமே படுற மாதிரி கலந்துட்டு கையில் ஒரு உருண்டை பிடிச்சி பாருங்க, பிடிக்க வரணும். அதுதான் பக்குவம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பூரி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிணைஞ்சுக்கணும். பாருங்க, கொஞ்சம் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸிங்க. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யறதை விட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி லட்டு பண்ணிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொலக்கட்டை பிடிப்போம் இல்லையா, குட்டி குட்டியாக எடுத்து கையில் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வேகறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த ரெசிபி எண்ணெயெல்லாம் அதிகமே குடிக்காதுங்க. நல்லா ஹெல்த்தியான ரெசிபி தான். எப்போவுமே செய்யறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் இந்த ரெசிபி. எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடியாக பிடிச்சிருங்க. இது செய்யறதுக்கு கூட வெறும் பத்தே நிமிஷம்தான் ஆகும். இப்போ நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில தான் போட்டு எடுக்கணும். முதல்ல டெஸ்டிங்காக கொஞ்சமாக போட்டு பாருங்க. சைடில் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி உப்பி மேலே வரும். அதுதாங்க ஸ்டேஜ். ஒன்று ஒன்றா போடுங்க. ஒட்டுக்கா டம்ப் பண்ணோம் அப்படின்னா வேகாமல் போயிடும். எல்லா பக்கமுமே ஈவனாக வெந்தாதான் லட்டு கெடாமல் பதினஞ்சு நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த லட்டு நார்த் சைடில் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. சுர்மா லட்டுன்னு சொல்லுவாங்க. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது உள்ள வரைக்கும் நல்லாவே வெந்துடும். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையுமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு அதோட ஃப்ரெஷ்னஸ் சூப்பராக இருக்கும். பதினஞ்சு நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். நான் வந்து பாதாம் முந்திரி கையால் உடைக்கிறதுல இந்த மாதிரி ஒரு இடிக்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டினேன்னா நமக்கு ஈஸியாக ரெண்டு ரெண்டு மூணு மூணுன்னு பிரிஞ்சிரும். வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. அதனால தான் இந்த ரெசிபிக்காக கொஞ்சம் பாதாம் முந்திரி போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு அதையும் ரெடி பண்ணிட்டேன். நம்ம ரெடி பண்ண எல்லா உருண்டைகளையுமே நல்லா ப்ரௌன் கலராக வறுத்திங்கன்னா பார்க்கறக்கும் அதோட கலர் சூப்பராக இருக்கும். லட்டுவோட டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். உள்ள வரைக்கும் வெந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சட்டுன்னு காலி ஆகிடும். நம்ம வறுத்ததை கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் பண்ணும்போது அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.
இதை பிக்கும் போதே அதோட வாசனை சூப்பராக இருக்கும். மிக்சர் ஜாரில் தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி இதில் சுத்தமாகவே படக்கூடாது, சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்திங்கனாலே போதும், நல்லா கொர கொரன்ட்டு இருக்குங்க. கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கும் போது நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். தண்ணி கண்டிப்பாக இருக்கக்கூடாது, இருந்தால் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருங்க. என்னதான் ஜாரில் போட்டு அரைச்சாலும் அதில் கொஞ்சம் வெது வெதுப்பு தன்மை இருக்கும். தட்டில் போட்டு வச்சிங்கன்னா நல்லாவே ஆறிடும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் உருகும் போது அதோட வாசனை சும்மா கம கமன்ட்டு வருங்க. லட்டு ரெசிபிஸ் பண்ணும்போது நெய் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வாசனை உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் எச்சாவே சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இடித்து வச்ச பாதாம் முந்திரியை நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரணும். இந்த மாதிரி லட்டு ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது சுத்தமான பசு நெய் இல்லைனா எருமை நெய் சேர்த்தி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட நான் ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்திருக்கேன். கசகசா நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ண பவுடர் கூட இதை சேர்த்திடுங்க. நம்ம பாகெல்லாம் காய்ச்ச போகிறதுல ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கோம். அதாவது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெல்லம் எடுத்திருக்கோம். இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாம வெல்லத்தை உருக்குனா மட்டும் போதும். வெல்லத்தோட நெய் கலந்து நம்ம உருக்கும் போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுதுல்ல. இந்த பக்கம் வந்தால் போதும், கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா வேலையுமே முடிச்சிடணும். ஆஃப் பண்ணாலும் அந்த நுரைச்சி வரும் பார்த்தீங்களா, அது வரும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம லட்டு கூட சேர்த்த போகிறோம். இப்போது கேஸை ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா கூலாயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் லட்டு கூட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு லட்டுவை பிடிச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே படுற மாதிரி கலந்து விடுங்க. அதுவும் கசகசா பாதாம் முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த லட்டுவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு லட்டு பிடிச்சி பாருங்க, லட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் அசத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லட்டு பிடிக்கும், ஆனால் எந்த டைப் லட்டு பண்ணுறது, ஹெல்த்தியான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்கிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த லட்டுவை சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy cooking, happy Deepavali. இந்த தீபாவளியை நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது மறக்காமல் ஹெல்த்தி ரெசிபீஸாக பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களோட ஹெல்த்தும் நமக்கு முக்கியம் இல்லை. Thanks for வாட்சிங். Happy cooking.